அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு மட்டுமே மறைந்த கிணத்துக்கடவு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் NS பழனிசாமியின் மணிமண்டபத்தை திறக்க தகுதி உள்ளதாக அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் நாதகவுண்டன் பாளையத்தில் நடைபெற்ற NS Palaniswami சிலை திறப்பு விழாவில் பேசிய அவர், 4 ஆண்டுகள் edappadi k palanisamy அற்புதமாக ஆட்சியை வழங்கியதாகவும், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அவர் செயல்படுத்தி இருக்காவிட்டால் யாராலும் செயல்படுத்த முடியாது எனவும் அவர் கூறினார்.
இந்த அற்புதமான மணிமண்டபத்தை திறக்க யாருக்கு தகுதி இருக்கிறது என்று சொன்னால் எங்களது பொதுச் செயலாளர், காவிரி காப்பாளர், விவசாய குடும்பத்திலே பிறந்து அற்புதமாக நாட்டை ஆண்ட அருமையான எடப்பாடியார் அவர்களுக்கு மட்டுமே இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு ஒரு விவசாயி முதலமைச்சராக ஆன போதெல்லாம் சொன்னாங்க, இந்த ஆட்சி 3 மாசத்துல தாங்குமா, 6 மாசத்துல தாங்குமா அப்படின்னு எல்லாம். ஆனால் அற்புதமாக 4 வருஷம் 2 மாதம் அற்புதமாக இந்த நாட்டை வழிநடத்தி அற்புதமான திட்டங்கள், குறிப்பாக விவசாயிகளுக்காக அற்புதமான திட்டங்கள் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பத்தி இப்ப நிறைய பேர் பேசுறாங்க. செங்கோட்டையன் அங்க இருக்காரு, பொள்ளாச்சி ஜெயராமன் அங்க இருக்காரு, அதே போல தனபாலன் இருக்காரு, இங்க எல்லாம் சம்பந்தப்பட்டவங்க. ஆனா எடப்பாடியார போய் இப்ப பார்த்தோம் முதலமைச்சர் ஆனதும். அப்ப அம்மா வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி நிறைய அறிவிச்சிருந்தாங்க, மத்தியிலிருந்து நிதி வர வேண்டும் என்று அன்னைக்கெல்லாம் எதிர்பார்த்திருந்தாங்க. அண்ணனை போய் நாங்கெல்லாம் சந்திக்கும் போது, தம்பி இது வந்து அதிகமா நிதி ஆகுது, மத்தியில வந்து கொஞ்சம் வாங்கிட்டு பண்ணலான்னாரு. இப்ப நாங்க சொன்னா, விவசாய முதலமைச்சர் நீங்க பண்ணலைன்னா யாருமே பண்ண முடியாது. 70 வருஷமா போராட்டம் எல்லாமே, நீங்க பண்ணலைன்னா யாருமே அதை பண்ண முடியாது அப்படியான்னு சொல்லி போட்டு உடனடியாக அம்மா அரசை வழிநடத்திய எடப்பாடியார் அவர்கள் முழு நிதி அதுக்கு ஒதுக்கி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அவரே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டினார். 70 வருஷம் கனவு திட்டமா இருந்தது, கனவு திட்டமா இருந்தது நிறைவேற்றியவர் எடப்பாடியார் அவர்கள். இந்த பெருமை அத்தனையும் அவருக்கு தான் சேரும், வேற யாரும் இது கொண்டாட முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வந்து முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காரு. ஏன்னா எல்லாமே எடப்பாடி என்ன கொண்டு திட்டத்தை போற அவரே திறந்துட்டு இருக்காரு, அது விட்டுருங்க வச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சில பேர், இன்னைக்கு எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மத்திய ஆளுங்கட்சியா இருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்க, அவங்க போராட்டம் நடத்துறாங்களாமா. எப்ப இது போராட்டம் எல்லாம் 70 வருஷமா நடத்திட்டாங்க, போராட்டம் நடத்துறாங்க. அதே போல இன்றைக்கு முதலமைச்சர் 90% முடிஞ்ச திட்டம், அந்த திட்டம் 90% எடப்பாடி முடிச்சிட்டாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அது திறந்து வச்சிருக்காங்க. முழுமையாக அவரே நேரம் ஆய்வு பண்ணி திறந்த அடிக்கல் நாட்டி எல்லாம் பண்ணி தொடர்ந்து ஆய்வு நடத்திட்டு இருந்தார் திட்டத்துக்கு. என்ன சிறப்பு திட்டம் இது, யாருமே செய்ய முடியாது. அவர் தனி கவனமா அதை பார்த்துட்டு இருந்தார் தெரியும். ஆட்சி மாற்ற காரணமாக முடியல. இருந்திருந்தா 3 மாசத்துல முடிச்சிருப்பார். 3 மாசம் அவரே அவன் திறந்து வச்சிருப்பார், திரும்ப முதலமைச்சர் ஆயிருந்தான். அப்படி இப்ப வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன், திமுகவுக்கு பாரதிய ஜனதா கட்சி, நீங்க ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த திட்டம் முழுமையா எடப்பாடியாருக்கு முழுமையா சொந்தமான திட்டம், அது விட்டுருங்க. அது என்ன சொன்னாலும் மக்களுக்கு தெரியும், விவசாயிகளுக்கு தெரியும். இந்த திட்டத்தை திட்டம் 2 ஐயா நாராயணசாமி ஐயா அவருடைய மண்டபத்தை திறப்புலா பண்ணும்போது அறிவிச்சார். இன்னொரு திட்டத்தை அறிவிச்சார். அத்திக்கடவு திட்டம் 2 அறிவிச்சு ஆய்வெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. திரும்ப வந்திருந்தா நிதி ஒதுக்கி அந்த திட்டம் நடந்திருக்கு. அந்த திட்டத்துக்கு நீங்க மத்திய அரசு நிதி ஒதுக்குங்க, மாநில அரசு பண்ணுங்க, இதை கொண்டு வாங்க, கொண்டு வந்துட்டு நீங்க பேசுங்க. ஆகவே இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு முழுமையாக இது அதிமுக சொந்தமானது. அம்மா செய்யணும்னு நினைச்சாங்க. எடப்பாடி அவர்கள் முழுமையா நிதி ஒதுக்கி செஞ்ச திட்டம் என்பதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.